அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு ஏழாம் மாதம் பதினஞ்சாம் தேதி இன்றைய தினம் அஹ், எமது அஹ், பூவரசந்தீவு அஹ், ஜமாத்துக்குட்பட்ட வகையிலே அல் ஹிக்மா ஃபவுண்டேஷன் நிறுவனத்தின் ஏற்பாட்டின் பேரில் எங்களுடைய பாடசாலையின் அதிபர் அஹ், ஹதீத்துல்லா மௌலை அவர்களும் மற்றும் அய்யூப் மௌலை அவர்களும் பள்ளிவாயல் இமாம் அஹ், இங்கு உம்ராவுக்கு செல்லக்கூடிய சந்தர்ப்பத்தில் அவர்களோடு சொந்த நிதியிலிருந்து அஹ், நிர்வாக உறுப்பினர் சாந்தி மாமா மற்றும் அவருடைய பாரியார் நௌசோம்மா, ஹதீத்துல்லா மௌலை அவர்களுடைய அஹ், மனைவி அஹ், மற்றும் அவருடைய உம்மா யூசுஃபுல்லவை அவருடைய மனைவி அஹ், உம்சலும்மா அவர்களும் இங்கே ஹஜ்ஜி உம்ராவுக்கு செல்லக்கூடிய இந்த அஹ், நிலையில் மக்கள் அஹ், சாரசாரியாக வந்து அவர்கள் பள்ளி வாயிலில் இருந்து மாலை நேரத்தில் இங்கு வழி அனுப்பி வைப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அல்ஹம்துலில்லாஹ், மக்கள் அஹ், இந்த அளவுக்கு மும்முரமாக இருந்து அவர்களை வழி அனுப்பி வைக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தை நாங்கள் பார்க்கிறோம். அஹ், அல்லாஹ்வுடைய பெரிய ஒரு பெரும் ஒரு கிருபை, அஹ், இங்கு அவர்கள் வழி அனுப்பி வைக்கின்ற ஒரு அஹ், அழகிய ஒரு காட்சியை நாங்கள் பார்க்கிறோம். அஹ், பூவரசந்தீவிலிருந்து மக்கள் ஆண்களும் பெண்களுமாக சேர்ந்து அஹ், இங்கு அவர்களை வழி அனுப்பி வைக்கின்றார்கள். அஹ், அல்ஹம்துலில்லாஹ், இவர்களுடைய பயணம் சிறக்க அவருடைய இபாதத்து பணியும் மிக சிறப்பாக நடைபெற வேண்டும் என்று அல்லாஹ்வை பிரார்த்தித்து முடித்துக் கொள்கின்றேன்.